அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். delimitation, தொகுதி மறுசீரமைப்பு என்றால் என்ன? உண்மையாகவே இந்த தொகுதி மறுசீரமைப்பால் தமிழ்நாட்டிற்கு ஏதாவது ஆபத்து வருமா? அப்படி ஒரு ஆபத்து வந்தால் அதை நம்மால் தடுத்து நிறுத்த முடியுமா? கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக இந்த தொகுதி மறுசீரமைப்பை கண்டித்தும் எதிர்த்தும் தமிழ்நாட்டின் முதலமைச்சரான ஐயா mkstalin அவர்கள் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார். இந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு பின்னால் இருப்பது தமிழ்நாட்டின் நலன் சார்ந்த நோக்கமா, இல்லனா நடைமுறை அரசியல் சிக்கலில் இருந்து மக்களின் கவனத்தையும் ஊடகத்தின் கவனத்தையும் திசை திருப்பும் தந்திரமா? அப்படியும் இல்லனா வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து நடத்தப்பட்ட நாடகமா? இதை பத்தி எல்லாம் தான் இன்றைய காணொலியில தகுந்த சான்றுகளோட விரிவா பேச போறோம். வாங்க பேசலாம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
தொகுதி மறுசீரமைப்பு delimitation அப்படின்னா என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நிறைவேற்றப்பட்ட இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் பிரிவு எண்பத்தி இரண்டு பிரிவு நூத்தி எழுபதின் அடிப்படையில ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கும் எடுக்கப்படுகின்ற மக்கள் தொகை கணக்கெடுப்பை அடிப்படையாக வைத்து நாடு முழுவதும் இருக்கின்ற மக்களவை தொகுதிகள், அதாவது நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை மறுவரையறை செய்யணும். இன்னமும் இதை தெளிவா விளக்கி சொல்லணும் அப்படின்னா, மக்கள் தொகை எண்ணிக்கைக்கு ஏற்றார் போல் நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை கூட்டுவதற்கும் குறைப்பதற்கும் பெயர்தான் delimitation, தொகுதி மறுவரையறை. தெளிவா புரியுதா? இந்த தொகுதி மறுவரையறையை செய்வதற்கென்றே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் த delimitation commission act அப்படிங்கிற ஒரு சட்டத்தையே கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தின் அடிப்படையில மூன்று முறை தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு, கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் முப்பத்தாறு கோடி மக்கள் இருந்தாங்க. இந்த மக்கள் தொகை எண்ணிக்கைக்கு ஏற்றாற் போல மக்களவை தொகுதிகள் சீரமைக்கப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில நமக்கு நானூத்தி தொண்ணூத்தி நாலு மக்களவை தொகுதிகளும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கிடைத்தார்கள். அடுத்த பத்து ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்திலையும் நாற்பத்தி மூணு புள்ளி ஒன்பது கோடி பேர் இருந்தாங்க. இந்த மக்கள் தொகை எண்ணிக்கையை அடிப்படையாக வைத்து தொகுதி மறுசீரமைக்கப்பட்ட போது மொத்தமாக ஐநூத்தி இருபத்தி இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளும் அதற்கு ஏற்றாற் போல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நமக்கு கிடைத்தார்கள். கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவுல மொத்தம் ஐம்பத்தி நாலு புள்ளி எட்டு கோடி மக்கள் இருந்தாங்க. இந்த மக்கள் தொகை எண்ணிக்கையின் அடிப்படையில் மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை மறுசீரமைக்கப்பட்ட போது இன்றைக்கு இருக்கின்ற எண்ணிக்கையான ஐநூத்தி நாற்பத்தி மூன்று என்கின்ற எண்ணிக்கையை நாம் அடைந்தோம். ஆனா இப்படி அதிகரித்து வருகின்ற மக்கள் தொகையை அடிப்படையாக வைத்து தொகுதிகள் மறுசீரமைக்கப்பட்டால் அது நாடாளுமன்றத்தோட சமநிலையை கெடுத்து விடும் அப்படின்னு மூத்த அரசியல் தலைவர்களும் அரசியல் ஆய்வாளர்களும் கருத்து சொன்னாங்க. இது எப்படி சாத்தியமாகும்? இப்ப அதிகரித்து கொண்டே போகின்ற மக்கள் தொகை எண்ணிக்கையை அடிப்படையா வச்சுக்கிட்டு நீங்க தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்தால், அதாவது தொகுதிகளை கூட்டுவதோ குறைப்பதோ செய்யப்பட்டால் வட மாநிலங்களுக்கு, குறிப்பாக இந்தி பேசக்கூடிய மாநிலங்களுக்கு மிக அதிகமான மக்களவை தொகுதிகளும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கிடைப்பார்கள். அதே நேரத்தில் தென் மாநிலங்களான தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களுக்கு மிக குறைவான நாடாளுமன்ற தொகுதிகளும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கிடைப்பார்கள். இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டை சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் அன்றைக்கு இருந்த மக்கள் தொகை என்பது நாலு புள்ளி பதினோரு கோடி மட்டும்தான். ஆனா அதே காலகட்டத்தில் உத்தரப்பிரதேசத்தின் மக்கள் தொகை எட்டு கோடியா இருந்துச்சு. கடைசியா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினாங்க. அதன் அடிப்படையில தமிழ்நாட்டோட மக்கள் தொகை ஏழு புள்ளி இருபத்தி ஓரு கோடியா உயர்ந்திருந்துச்சு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் தமிழ்நாட்டோட மக்கள் தொகை என்பது வெறும் மூணு கோடி அளவுக்கு மட்டும்தான் உயர்ந்திருந்தது. இத வேற விதத்துல சொல்லணும் அப்படின்னா தமிழர்களோட பிறப்பு விகிதம் குறைந்தது. இதுக்கு பல காரணங்கள் சொல்றாங்க. குறிப்பா வந்து குடும்ப கட்டுப்பாடு, படிப்பறிவு, சமூக புரிதல், பொருளாதார நெருக்கடி அப்படின்னு இதுக்கு பல காரணிகள் இருக்கு. ஆனா இதே காரணிகள் எதுவுமே வட மாநிலங்களுக்கு பொருந்தவே இல்லை. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் உத்தரப்பிரதேசத்தின் மக்கள் தொகை வெறும் எட்டு கோடியா மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் உத்தரப்பிரதேசத்தின் மக்கள் தொகை என்பது பத்தொன்பது கோடியாக அதிகரித்தது. அதாவது கிட்டத்தட்ட பதினோரு கோடி மக்கள் அங்க அதிகரிச்சு இருந்தாங்க. இப்ப இந்த எண்ணிக்கையை அடிப்படையா வச்சுக்கிட்டு நீங்க நாடாளுமன்ற தொகுதிகளை மறுவரையறை செய்தால் வட மாநிலங்களுக்கு மிக அதிகமான மக்களவை தொகுதிகளும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கிடைப்பார்கள். தென் மாநிலங்களுக்கு மிக குறைவான மக்களவை தொகுதிகளும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கிடைப்பார்கள். இது நாடாளுமன்றத்தின் சமநிலையை கெடுத்துவிடும். அது மட்டும் இல்லாம ஒன்றிய அரசு சொன்ன மக்கள் தொகை கட்டுப்பாட்டை தலைமேல் ஏற்றுக்கொண்டு அதை சீரும் சிறப்புமாக நடைமுறைப்படுத்தியதற்காக தமிழ்நாட்டை தண்டிப்பது போல் ஆகிவிடும் என்பதற்காக பல முறை இந்த delimitation என்பது தள்ளி போடப்பட்டது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல அவசர நிலை காலகட்டத்தில் இந்திரா காந்தி தலைமையிலான அரசு நாற்பத்தி மூணாவது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த டி லிமிடேஷனை தள்ளி போட்டாங்க. அதிகரித்து கொண்டே வருகின்ற மக்கள் தொகைக்கு ஏத்த மாதிரி தொகுதிகளை மறுவரையறை செய்ய வேணாம், அது நாடாளுமன்றத்தோட சமநிலையை கெடுத்துரும். அதனால பிறப்பு விகிதம் ஓரளவுக்கு சமநிலையை எட்டும் வரை இந்த டீலிமிட்டேஷனை தள்ளி போடலாம். அதாவது தமிழ்நாட்டின் பிறப்பு விகிதமும் வட மாநிலங்களின் பிறப்பு விகிதமும் ஓரளவுக்கு சம எண்ணிக்கையை அடையும் வரை இந்த டீலிமிட்டேஷனை நடத்தாதீங்க அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்திரா காந்தி தலைமையிலான அரசு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படையில இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இந்த தொகுதி மறுசீரமைப்பு தள்ளி போடப்பட்டது. இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வாஜ்பாய் தலைமையிலான பாஜக அரசு மீண்டும் இந்த தொகுதி மறுசீரமைப்பை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நிலை வந்தபோது அன்னைக்கும் இந்த பிறப்பு விகிதம் சமநிலையை எட்டவே இல்லை. அதனால அவரும் எண்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில மேலும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இந்த தொகுதி மறுசீரமைப்பை தள்ளி போட்டார். இப்ப இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியாவின் நாடாளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைக்கப்பட வேண்டும். அப்படி செய்தால் தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவம் குறைக்கப்படும். எப்படி? இப்ப இந்தியாவில் இருக்கின்ற ஒட்டுமொத்த நாடாளுமன்ற தொகுதிகளில் தமிழ்நாட்டின் பங்கு ஏழு புள்ளி ரெண்டு விழுக்காடு. இன்னைக்கு இருக்கிற மக்கள் தொகையை அடிப்படையா வச்சுக்கிட்டு நீங்க தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்தால் நமக்கு அஞ்சு விழுக்காடு தான் கிடைக்கும். இதை இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, இன்றைக்கு தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பது. இது தொகுதி மறுசீரமைக்கப்பட்டால் எட்டு குறைஞ்சு வெறும் முப்பத்தி ஒன்னு தான் நமக்கு கிடைக்கும். ஆனா அதே நேரத்துல வட மாநிலங்கள், குறிப்பா இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் ஒட்டுமொத்த இந்திய நாடாளுமன்றத்தில் பதினைந்து விழுக்காடு இடங்களை பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கின்ற மக்கள் தொகை எண்ணிக்கையை அடிப்படையாக வைத்து தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்தால் அவங்களுக்கு மேலும் எண்ணிக்கை கூடி இருபத்தி நாலு விழுக்காடு வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. இதை இன்னமும் தெளிவுபடுத்தி சொல்லணும் அப்படின்னா பீமாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ் இந்த மாநிலங்களை எல்லாம் சேர்த்து தான் பீமாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பீமாரு மாநிலங்கள் இன்றைக்கு இருக்கிற நிலைமையில மொத்தமா நூத்தி எழுபத்தி நாலு மக்களவை தொகுதிகளை பெற்றுள்ளார்கள். இது தொகுதிகள் மறுசீரமைக்கப்பட்ட பிறகு முப்பத்தி ஓரு தொகுதிகள் அதிகரித்து இருநூத்தி ஐந்தாக உயரும். எவ்வளவு எண்ணிக்கை உயருது. ஆனா அதே நேரத்துல தென் மாநிலங்களான தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த தென் மாநிலங்களின் ஒட்டுமொத்த மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை நூத்தி இருபத்தி ஒன்பது. இது தொகுதிகள் மறுசீரமைக்கப்பட்ட பிறகு இருபத்தி ஆறு குறைந்து வெறும் நூற்றி மூன்று மட்டும்தான் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டிற்கு எட்டு மக்களவை தொகுதிகள் குறைந்து வெறும் முப்பத்தி ஓரு மக்களவை தொகுதிகள் மட்டுமே மிஞ்சும். இது ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவத்தை குறைத்துவிடும். அதே நேரத்தில் இந்தி பேசக்கூடிய மாநிலங்களின் பிரதிநிதித்துவத்தை அதிகரித்து விடும். இது மிக மிக ஆபத்தான போக்கு. சரி, இதுக்கு இன்னொரு சொல்யூஷனும் சொல்றாங்க. அது என்ன சொல்யூஷன் அப்படின்னா, எண்ணிக்கையை கூட்டி கொடுங்க, எல்லாருக்கும் சம விகிதத்துல எண்ணிக்கையை அதிகரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வறிக்கை சொல்லுச்சு. அந்த ஆய்வறிக்கையோட பேரு India emerging crisis of representation அப்படிங்கிறது. இந்த ஆய்வறிக்கையின்படி இந்த பீமாரு மாநிலங்கள் இருக்கு தெரியுமா, பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், இந்த இந்தி பேசக்கூடிய மாநிலங்களின் தற்போதைய மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கையான நூத்தி எழுபத்தி நாலில் இருந்து முன்னூத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறைஞ்சபட்சம் முன்னூத்தி இருபத்தி நாலு வரைக்குமாவது இந்த எண்ணிக்கை உயரும் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல தென் மாநிலங்களுக்கு ஏற்கனவே இருக்கின்ற நூத்தி இருபத்தி ஒன்பதில் இருந்து நூத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் எண்ணிக்கை உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டிற்கு நாற்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுவும் கூட ஆபத்து தான். ஏன் அப்படின்னா ஒருவேளை இந்த ஆய்வறிக்கையை அடிப்படையா வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் சம விகிதத்துல மக்களவை தொகுதிகளை அதிகரித்து கொடுத்தால் வரும் காலங்களில் தேசிய கட்சிகள் தென் மாநிலங்களின் ஆதரவே இல்லாமல் வட மாநிலங்களான குறிப்பாக பீமாரு எனப்படுகின்ற இந்தி பேசக்கூடிய மாநிலங்களின் ஆதரவை பெற்றே இந்தியாவில் ஆட்சி அமைக்க முடியும். இது மிக மிக ஆபத்தான போக்கு. அதாவது நம்ம கிட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பெறவில்லை என்றாலும் பாஜகவாலும் காங்கிரசாலும் இந்தியாவில் ஆட்சி அமைக்க முடியும். பீகார்லையும் உத்தரப்பிரதேசத்திலையும் மத்திய பிரதேசத்திலையும் ராஜஸ்தான்லையும் அவங்க போட்டி போட்டாலே அவங்களுக்கு தனி பெரும்பான்மை கிடைத்துவிடும் அப்படிங்கிற நிலை உருவாகிடும். ஏற்கனவே அப்படித்தான் ஒரு நிலைமை இங்க இருக்கு. இப்ப தமிழ்நாட்டில இருந்து பாஜகவிற்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட கிடையாது. ஆனாலும் வட மாநிலங்களில் இருந்து பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்து நாம் விரும்பாத, நாம் ஏற்றுக்கொள்ளாத பல சட்டங்களையும் அழிவு திட்டங்களையும் நம்ம மேல பாஜக திணிச்சுக்கிட்டு இருக்கு. இப்பவே இப்படி அப்படின்னா தொகுதிகள் மறு சீரமைக்கப்பட்ட பிறகு ஒருவேளை அதிகரிக்கப்பட்டாலோ குறைக்கப்பட்டாலோ எது செஞ்சாலோ அது தமிழ்நாட்டுக்கு ஆபத்து தான், அவங்களுக்கு லாபம் தான். அப்படி செய்யப்பட்டு விட்டால் வட மாநிலங்களிலேயே பாஜகவும் காங்கிரசும் தனி பெரும்பான்மை பெற்றுவிடும். சிறப்பு தனி பெரும்பான்மை பெற்றுவிட்டால் அவர்கள் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தையே மாற்றி விடுவார்கள். சரி, ஓகே. இப்ப தொகுதி மறுசீரமைப்புனா என்ன, இதனால ஏற்படக்கூடிய ஆபத்து என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிய வந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இத இன்னும் விளக்கி சொல்லணும் அப்படின்னா, நாம ஒரு ஆபத்தான காலகட்டத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதுலயும் குறிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது இந்திய துணைக்கண்டத்திற்கு, இந்திய நாட்டிற்கு, இந்திய அரசியல் அமைப்பிற்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தான காலகட்டம். ஏன் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் ஆர் எஸ் எஸ் தன்னுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாட போகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கப்பட்ட ஆர் எஸ் எஸ் இயக்கத்திற்கு ஒரு நோக்கம் இருந்துச்சு. நூறு ஆண்டுகளுக்குள்ள இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக கட்டமைத்து விட வேண்டும் என்கின்ற மிக மிக ஆபத்தான ஒரு நோக்கம் இருந்தது. அதை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கூட அவர்களால் முழுமையாக நிறைவேற்ற முடியவில்லை. அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. குறிப்பா ஒரு காரணத்தை சுட்டி காட்டணும் அப்படின்னா இந்திய துணைக்கண்டத்தின் பன்முகத்தன்மை. இந்தியா என்பது ஒரு நாடும் இல்ல, ஒரு தேசமும் இல்ல, அது ஒரு ஒன்றியம். பல தேசங்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு நாடுதான் இந்தியா. இந்த துணைக்கண்டத்திற்குள்ள பல மொழி பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கென்று தனி பழக்க வழக்கம், கலை, கலாச்சாரம், பண்பாடு அப்படின்னு பல்வேறு கூறுகள் இருக்கு. இந்த பன்முகத்தன்மை இருக்கிற வரைக்கும் ஆர் எஸ் எஸ் நினைக்கிற மாதிரியான இந்து, இந்தி, இந்தியா, இந்து ராஷ்டிரம் அப்படிங்கிற ஒற்றை தன்மை கொண்ட ஒரு நாட்டை கட்டமைக்கவே முடியாது. ஏதோ ஒரு விதத்துல இந்த பன்முகத்தன்மையை இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் என்பது பாதுகாத்து கொண்டிருக்கின்றது. அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை சிதைத்தால் மட்டும்தான் ஆர் எஸ் எஸ் பாஜகவும் நினைக்கின்ற ஒற்றை தன்மை கொண்ட இந்து ராஷ்டிரத்தை கட்டமைக்க முடியும். இப்ப இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டும், சிதைக்க வேண்டும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாடாளுமன்றத்துல நாலுல மூணு பங்கு பெரும்பான்மை வேணும், ஸ்பெஷல் மெஜாரிட்டி வேணும். இன்னைக்கு வரைக்கும் பாஜகவால அந்த ஸ்பெஷல் மெஜாரிட்டியை அடையவே முடியல. ஒருவேளை இந்த தொகுதி மறுசீரமைக்கப்பட்ட பிறகு அதற்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கும், அதற்கான வழி ரொம்பவே பிரகாசமா தெரியுது. அதனால தான் எப்படியாவது இதை நடைமுறைப்படுத்தியே தீரணும் அப்படின்னு பாஜகவும் துடிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னமும் அவங்க கிட்ட இருந்து அதற்கான அபிஷியலான அறிவிப்பு எதுவும் வரல அப்படின்னாலும் இப்படி ஒரு பேராபத்து இருக்கு அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். சரியா போச்சா? சரி, ஓகே. இப்ப இன்னொரு விஷயத்துக்கு வரலாம். இந்த தொகுதி மறுசீரமைப்பை எதிர்த்து கண்டித்து நம்முடைய முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டினார் இல்லையா? அதுக்கு பின்னாடி உண்மையாகவே தமிழ்நாட்டின் நலன் சார்ந்த நோக்கம் தான் இருக்கா? சத்தியமா கிடையாது. நடைமுறையில் இருக்கின்ற பல்வேறு அரசியல் சிக்கல்கள், குறிப்பாக சட்ட ஒழுங்கு தொடர்பான பிரச்சனைகள், சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது, தினம் தினம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. குற்றவாளிகளுக்கு சட்டத்தின் மீதும் காவல்துறை மீதும் எந்த ஒரு பயமும் இல்லை. இப்படிப்பட்ட சூழல்ல இந்த அரசியல் சிக்கல் குறித்தும் சட்ட ஒழுங்கு குறித்தும் மக்கள் யாரும் பேசிவிடக் கூடாது, ஊடகங்களில் அது விவாத பொருளாக மாறிவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களோட கவனத்தை திசை திருப்பணும் என்கின்ற சதி திட்டத்தோட தான் இப்படிப்பட்ட நாடகங்கள் அரங்கேற்றப்படுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாஜக தரப்புல இருந்து இன்னும் இந்த தொகுதி மறுசீரமைப்பிற்கான அறிவிப்பு முறைப்படி வெளியிடப்படவே இல்லை. அப்படியே வெளியிட்டாலும் அதை நடைமுறைப்படுத்துவதில் அவங்களுக்கு ஒரு சிக்கலும் இருக்கு. அது அவங்களுக்கான சிக்கலா இல்லைன்னா நமக்கான லாபமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒண்ணு நமக்கு சாதகமான ஒரு அம்சம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இன்னைக்கு பாஜக தனி பெரும்பான்மையோட ஆட்சியில இல்ல, அவங்க கூட்டணி ஆட்சி தான் அமைச்சிருக்கிறாங்க. குறிப்பா தென் மாநிலத்தை சேர்ந்த ஐயா சந்திரபாபு அவர்கள் பாஜக கூட கூட்டணியில இருக்கிறார். இந்த தொகுதி மறுசீரமைப்பின்படி பார்த்தால் தென் மாநிலங்களுக்கு, அதாவது ஆந்திரா உட்பட தென் மாநிலங்களுக்கு மிக குறைவான மக்களவை தொகுதிகளே கிடைக்கும். இதுக்கு ஐயா சந்திரபாபு நாயுடு ஒரு காலத்திலையும் ஒத்துக்க மாட்டாரு. சோ இந்த தடை இருக்கிற வரைக்கும் இந்த தொகுதி மறுசீரமைப்பை பாஜகவால் செயல்படுத்த முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஆக பாஜகவிடம் இருந்து எந்த ஒரு முறையான அறிவிப்பும் வெளியே வராத போதே எதுக்காக திமுக இப்படிப்பட்ட நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்கு?
வேற ஒண்ணும் இல்ல, வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து தனக்கான எதிரியை திமுக இப்போதே கட்டமைக்க தொடங்கிவிட்டது. பாஜக உள்ள பூந்துரும், மறுபடியும் அதே பழைய பல்லவி, பாஜக உள்ள பூந்துரும், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு பேசணும்ல, அதுக்கு தான். அது மட்டும் இல்லாம ஐயா ஸ்டாலின் அவர்கள் தன்னை ஒரு அண்ணாவாக, அண்ணாதுரையாக கட்டமைக்க முயன்று கொண்டிருக்கிறார். இந்த பாருங்க, நானும் இந்தியை எதிர்க்கிறேன், நானும் மாநில உரிமைகளுக்காக போராடுறேன் அப்படின்னு எல்லாம் காட்டிக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த நாடகம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஒண்ணும் வேணாம், இவ்வளோ பண்றாரு இல்ல, ஒரு அஞ்சு நிமிஷம், ம் அஞ்சே அஞ்சு நிமிஷம் தொகுதி மறுசீரமைப்புனா என்ன அப்படிங்கிறத துண்டு சீட்டு பார்க்காம ஐயாவை பேச சொல்லுங்க. ஐயாவுக்கு அது குறித்து எந்த அளவுக்கு புரிதல் இருக்கு அப்படிங்கிறது அப்ப நமக்கு தெரிய வந்துரும்ல. செய்வாரா? சத்தியமா மாட்டாரு. இப்ப இது தொடர்பா இன்னொரு கேள்வியும் கேட்கப்படுது. ஏன்பா ஆயிரம் இருக்கட்டும், இது மாநில நலன் சார்ந்த பிரச்சனை, அதுக்காக முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாரு, அதுல தமிழ் தேசியம் பேசக்கூடிய அண்ணன் seeman அவர்கள் ஏன் கலந்துக்கல, இது தவறா போய் முடிஞ்சிராதா அப்படின்னு சில பேர் கேட்கறாங்க. அவங்களுக்கு எல்லாம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நினைவுபடுத்திக்கிறேன். இந்த தொகுதி மறுசீரமைப்பை பற்றி ஐயா ஸ்டாலின் அவர்கள் இப்பதான் பேசுறாரு. அண்ணன் seeman அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே இதை பத்தி பேசிட்டாரு, கண்டிச்சிட்டாரு. அன்னைக்கே இது தொடர்பான பேச்சுக்கள் அடிபட்ட போது ஒரு செய்தியாளர் சந்திப்புல கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் சொல்லும் போது இதை ஒரு காலத்திலையும் நான் ஏத்துக்க மாட்டேன், இதை வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்னு எப்பவோ சொல்லிட்டாரு. அப்பவும் சரி இப்பவும் சரி நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் seeman அவர்களும் இந்த தொகுதி மறுசீரமைப்பை வன்மையாக கண்டிக்கிறார்கள். ஆனா இப்ப நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா இந்த நாடகங்கள், இதையெல்லாம் ஒரு காலத்திலையும் நம்மால ஏத்துக்க முடியாது. சரி, ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம். காலம்தான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. இந்த ஆபத்தை தடுத்து நிறுத்துறதுக்கான ஒரு முழுமையான சொல்யூஷன் இப்ப வரைக்கும் கிடைக்கல. எப்படி பண்ணாலும் நமக்கு அது பாதகமா தான் வந்து முடியுது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் விகிதாச்சார அடிப்படையில இடங்களை பகிர்ந்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது எந்த அளவுக்கு தீர்வா அமையும் அப்படின்னு தெரியல. சோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். காலம் தான் இதுக்கு பதில் சொல்லும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.